என்ன அர்ஜுன், எவ்வளோ நேரம் இப்படி போரா உட்காந்துட்டு இருக்கிறது? ரோசியும் மாயாக்காவும் வரேன்னாங்க, அவங்க இன்னும் வரவே இல்லையே.
ஏ, அவங்க வருவாங்களா மாட்டாங்களா? எனக்கு போர் அடிக்குது. இப்போ வரலன்னா நான் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன்ப்பா.
எதுக்குப்பா இப்படி அவசரப்படுறீங்க? மாயாக்கா தான் வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல. மாயாக்கா சும்மாலாம் வெயிட் பண்ண சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பா ஏதாவது ஸ்பெஷலா கொண்டு வருவாங்க. சொல்ல சொல்ல ரோசியா வந்துட்டா. ஏன் ரோசி இவ்வளவு நேரம்?
Hi guys, sorry for the delay. எல்லாரும் எனக்கு முன்னாடியே வந்துட்டீங்களா? இன்னும் மாயாக்கா மட்டும்தான் வரணும் போலயே. எல்லாரும் எதுக்கு வர சொன்னாங்கன்னு உனக்கா தெரியுமா அர்ஜுன்?
ஹாய் பசங்களா, எல்லாம் டைம் பண்ணிட்டீங்க போல. நான் தான் லேட்டா? உங்களை நான் எதுக்கு வர சொன்னேன்னு தெரியுமா? நம்மளாம் சேர்ந்து ஒரு கேம் விளையாட போறோம். இது வரைக்கும் அந்த கேமை நம்ம விளையாண்டதே இல்லை.
என்ன கேம் மாயாக்கா? எனக்கு தெரிஞ்சு நம்ம விளையாடாத கேம்னா அது பிளாக்ஸ் தான். ஆமா, நம்மகிட்ட தான் பிளாக்ஸே இல்லையே, அது எப்படி நம்ம விளையாடுறது?
அர்ஜுன், நீ பாக்ஸே இல்லைன்னா இப்ப பார் மாயாக்கா எவ்வளோ பாக்ஸ் குமிச்சு வச்சிருக்காங்கன்னு பாரு. ஐயோ அம்மா, எவ்வளோ பிளாக்ஸ் தான் தந்திருக்கீங்க. போதும் போதும், இன்னும் எவ்வளோ பாக்ஸ் தான் போடுவீங்க? Hey wow, I love this game. ஆமா, நம்ம இதை எப்படி விளையாட போறோம்? நம்ம வேணா இதை டீம் டீமா பிரிச்சு விளையாடலாமா, இல்ல சிங்கிள் சிங்கிளா விளையாடலாமா? இது நம்ம டீமாவே விளையாடலாம் ரோசி. ஒரு டீம்ல ரெண்டு பேர், சோ ரெண்டு டீம். நீயும் அர்ஜுனும் வேணா ஒரு டீமா இருங்க. அப்புறம் அம்மாவும் புஜ்ஜியும் நீங்க ஒரு டீமா இருங்க. நான் வேணா யார் நல்லா பண்றாங்கன்னு ஜட்ஜ் பண்றேன். என்ன அதுக்குள்ள எல்லாரும் பிளாக்ஸை கையில வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? நீங்க இது என்ன வேணாலும் இமேஜின் பண்றதை கிரியேட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அம்மாவும் புஜ்ஜியும் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஐயோ, நாங்களா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணணும். எனக்கு வேற ஒன்றும் பண்ண தெரியாது. நீயே ஏதாச்சும் பண்ணாமோ, நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்றேன். நான் ஒன்று யோசிச்சு வச்சிருக்கேன், ஆனா அது எப்படி வருதுன்னு தான் தெரியல. என்னப்பா பண்ண போற? நான் கேமல் செய்யலான்னு இருக்கேன், ஆனா அது எப்படி வருதுன்னு தான் தெரியல. இரு பண்றேன். தலை வச்சாச்சு. நான் குண்டக்க மண்டக்கன்னு பண்றேன், எப்படி வருதுன்னு தான் தெரியல. பாப்போம். கேமல் மாதிரி வருதா இல்ல மாடு மாதிரி வருதான்னு தெரியலையே. இப்போ இந்த ஹெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு. இப்போ பாரு, கேமல் கேமல் மாதிரி இருக்கா? ஏய், அந்த பின்னாடி இருக்க ஹம்ப மறந்துட்டேன். ஹம்பா அப்படின்னா என்னது அம்மு? அது கேமலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெண்டு, அதுல தான் எல்லா ஃபேட்டும் ஸ்டோர் ஆகும். ஏ புஜ்ஜி, எப்படியோ முடிச்சாச்சு.
அர்ஜுன், அவங்க முடிச்சிட்டாங்க. நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம வேணா கார் பண்ணலாமா?
அதெல்லாம் நீ கவலைப்படாத ரோசி, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
முதல்ல ஒன்று ஒன்றா எடுத்து மேலே மேலே ஃபிக்ஸ் பண்ணலாம்.
நம்ம கார் பண்ண போறோமா அர்ஜுன்?
அந்த பெரிய பேக் எடுத்து கொடு ரோசி. இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்றுன்னு மாட்டலாம்.
அர்ஜுன், நீ என்ன பண்ண போறன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஹெலிகாப்டர் தானே?
ஆமா ரோசி, இந்த விங்ஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்ம முடிச்சிட்டோம்.
ஏய் அர்ஜுன், செம்மையா பண்ணிருக்க. நம்ம தான் வின் பண்ண போறோம்.
அப்படியா ரோசி? ஆனா இது மாயாக்காக்கு பிடிக்கணுமே, அவங்க தானே டிசைட் பண்ணணும்.
இந்த ஹெலிகாப்டர் யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்கும் பிடிக்கும். என்ன பசங்களா, எல்லாம் முடிச்சிட்டீங்க போல. நான் வந்து பார்க்கட்டுமா? அம்மு புஜ்ஜி என்ன பண்ணியிருக்காங்க? ஓ, கேமலா? நல்லா இருக்கே. ஆனா என்ன, கொஞ்சம் சிம்பிளா இருக்கு. Good job Ammu and Bujji. சரி, இப்போ நான் அர்ஜுனும் ரோசியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு டிசைட் பண்றேன். அர்ஜுன், ரோசி, நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க? வாவ், ஹெலிகாப்டர் பண்ணியிருக்கீங்களா? பார்க்கவே சூப்பரா இருக்கே. பரவாயில்ல, கொடுத்த இந்த கம்மி டைம்ல இவ்வளோ நல்லா பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி, இப்போ இந்த கேமோட வின்னர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணிடலாமா? அது அர்ஜுன் அண்ட் ரோசி. அர்ஜுன், ரோசி, இந்தாங்க உங்களுக்கான ஒரு சின்ன பிரைஸ். நீங்க ரெண்டு பேரும் கொடுத்த இந்த கம்மி டைம்ல இந்த காம்ப்ளிகேட்டடான ஹெலிகாப்டர் பண்ணதுனால தான் வின் பண்ணிருக்கீங்க. Congratulations. Thank you so much மாயாக்கா.